வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுர கட்சிக்கு ஆதரவளிக்குமாறு கோரி மொட்டு கட்சி. இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட பொருட்கள் வரி குறைப்பு. இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவிற்கு கொண்டுவர அரசாங்கம் தீர்மானம். டொலர் மாத்திரமே பயன்படுத்த வேண்டும், பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியாவசம் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தெளிவான ஆணையை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியதாக தெரிவித்துள்ளார். பெரும்பான்மை பலத்திற்கு தலை சாய்ப்பது ஜனநாயகம். எனினும் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை நிராகரிக்கும் மக்கள் சார்பில் மொட்டு கட்சி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வாக்களித்தவர்கள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லாதவர்கள் ஆகிய தரப்புகளை இணைத்தால் அதுவே பெரும்பான்மை பலம் என்பதனை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்திற்கான விசேட பொருட்கள் வரியை குறைக்க நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி பெரிய வெங்காயத்திற்கான விசேட வரியை 30 ரூபாவிலிருந்து 10 ரூபாவாக குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கிற்கு விதிக்கப்பட்டுள்ள விசேட பொருட்கள் வரியை மாற்றி அமைக்காமல் தொடர்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அதன் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ உருளைக்கிழங்கின் விசேட பொருட்கள் வரி 60 ரூபாவாக காணப்படுகின்றது. இந்த வரி திருத்தம் தொடர்பாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி உள்ளூர் விவசாயிகளை பாதுகாக்கவும் நுகர்வோருக்கு நியாயமான விலையை உறுதி செய்யவும் குறுகிய கால நடவடிக்கையாக இதனை அமுல்படுத்த நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. எனவே இந்த வரி குறைப்பு டிசம்பர் 31ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும் எனவும் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் உரிய சட்ட விதிகளின் கீழ் அதை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. எரிபொருளின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று தேசிய போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. இதேவேளை தனியார் பேருந்து கட்டணத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் முச்சக்கர வண்டி கட்டணங்களை குறைப்பதற்கு பெட்ரோலின் விலையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் போதாது என்று அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேன தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 2 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 309 ரூபாவாகும். ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 188 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலையில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை. இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசியல் அமைப்பின் 13வது திருத்தச் சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வரவும் புதிய அரசியல் அமைப்பினூடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். சுமார் 37 வருட காலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சனைகளுக்கு தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகின்றது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சனைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியான தீர்வு சட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக 13வது அரசியல் அமைப்பு திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலேயே இருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.
இருப்பினும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அரசியல் அமைப்பினூடாக நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள 13வது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படவில்லை. மாறாக இனங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் வகையிலான சூழலே காணப்படுகின்றது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசியல் அமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்படுகின்றது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்களை கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயல்பாட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருகின்றோம். நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசியல் அமைப்பிற்கு பதிலாக புதிய அரசியல் அமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாக நாங்கள் கருதுகின்றோம். புதிய அரசியல் அமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்பொழுது 13வது அரசியல் அமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என்றார். நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் மற்றும் பேரிடர் முகாமைத்துவ பிரிவினரால் மல்வத்து ஓயா குறித்து 2024ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி விடுக்கப்பட்டிருந்த வெள்ள அபாய எச்சரிக்கை நீக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மழை வீழ்ச்சியில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் ஆறுகளின் நீர் மட்டங்களில் ஏற்படும் மாற்றங்களை நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ந்தும் கண்காணித்து வருவதுடன் வெள்ள அபாய நிலைமை ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படும் இடத்து அது தொடர்பான முன் அறிவிப்புகளை வழங்குவதற்கு தேவையான அனைத்து செயற்பாடுகளும் செயற்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து தப்பி பிரித்தானிய குடியுரிமை பெற்று நாட்டில் இயங்கி வரும் பயங்கரவாத அமைப்பிற்கு பணம் சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி மாவட்டங்களில் பணத்தை விநியோகிக்கும் நபரொருவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடைக்கு இணங்க இலங்கை வரவுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்து கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கிளிநொச்சி ஊராட்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த 43 வயதான இவர் 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இருந்து பிரித்தானியாவுக்கு தப்பிச் சென்று பிரித்தானியா குடியுரிமை பெற்றுள்ளார். பிரித்தானியாவில் இந்நாட்டில் இயங்கி வரும் பயங்கரவாத அமைப்புக்கு பணம் சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி மாவட்டத்தில் இயங்கி வந்த அந்த அமைப்பின் உறுப்பினர்களுக்கு பணத்தை வழங்க ஏற்பாடு செய்துள்ளார். இது தொடர்பான முறைப்பாடுகள் கொழும்பு குற்றப்பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்றதை அடுத்து அந்த பிரிவின் அதிகாரிகள் 31/5/2012 அன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்து அவருக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதித்தனர். தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க டாலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்கு மாறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நாடுகள் 100% வரிகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் புதிதாக எந்த நாணயத்தையும் உருவாக்கக்கூடாது. மேலும் ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. சர்வதேச வியாபாரங்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை மாற்ற நினைக்கும் நாடுகளுக்கு 100% வரை கூடுதல் வரி விதிக்கப்படும். அவர்களுக்கு வேறொரு ஏமாளி கிடைத்தால் அவர்களுடன் வியாபாரம் செய்யட்டும். டொலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உள்ள உறவை துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் டொலரை தவிர்க்க முயற்சிக்கும் போது நாங்கள் வேடிக்கை பார்த்த காலம் முடிந்துவிட்டது. இந்த நாடுகள் புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கவோ அல்லது வலிமை மிக்க அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு எந்த நாணயத்தையும் உருவாக்க கூடாது. இதை மீறும் பொழுது 100% கூடுதல் வரிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் அமெரிக்க பொருளாதாரத்தில் விற்பனை செய்வதிலிருந்து விடை பெற்றுக் கொள்ளலாம். அவர் மற்றொரு ஏமாளியை தேடிக் கொள்ளலாம். சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை பிரிக்ஸ் மாற்றும் வாய்ப்பு இல்லை. இப்படி செய்ய நினைக்கும் நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். பாய்ச்சப்படும் ஏவுகணைகளை தடுக்க தற்காப்பு ஆயுதத்தை உருவாக்கி இருப்பதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. அண்டை நாடான வடகொரியாவின் அணு ஆயுத மிரட்டல்களை கையாள அந்த ஆயுதம் உருவாக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவை எதிரி நாடு என வடகொரியா வகைப்படுத்தி இருக்கின்றது. இரு நாடுகளும் ஒன்று சேர வேண்டும் என்ற இலங்கை பொறுத்தவரை தென்கொரியா தங்களுடன் ஒத்துழைக்கவில்லை என்றும் வடகொரியா குறை கூறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த ஏவுகணை தடுப்பு ஆயுதம் உருவாக்கப்பட்டுள்ளது. LSAM எனப்படும் அந்த ஆயுதத்தை கொண்டு தங்களை நோக்கி வரும் ஏவுகணைகள் விமானங்களை தடுக்க முடியும். பாய்ச்சப்பட்டதும் 40 கிலோமீட்டர் உயரம் வரை சென்றவுடன் சம்பந்தப்பட்ட ஏவுகணைகளையும் விமானங்களையும் புதிய ஆயுதத்தை கொண்டு தடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் பல LSAM தற்காப்பு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான பணிகள் 2025ஆம் ஆண்டு தொடங்கும் என தென்கொரியா கூறியுள்ளது. இது உயரத்தில் செல்லும் எதிரிகளின் ஏவுகணைகளை தடுத்து நிலத்திற்கு ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்கும் அதிநவீன ஆயுதமாகும். இதன் மூலம் எங்கள் இராணுவத்தால் மேலும் உயரமான பகுதிகளில் கூடுதல் விரிவான பகுதிகளில் தற்காப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் என்று தென்கொரியா தெரிவித்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக வடகொரியா பல வகையான ஏவுகணைகளை சோதித்திருக்கின்றது. தென்கொரியாவை தாக்கக்கூடிய குறைவான தூரம் செல்லும் ஏவுகணைகளும் அவற்றில் அடங்கும். அந்த வகையில் வடகொரியா தன்னிடம் இருக்கும் ஆயுதங்களை அதிகரித்து வந்துள்ளது. 2010ஆம் ஆண்டில் வடகொரியா தென்கொரியா தீவு ஒன்றின் மீது பீரங்கி தாக்குதல் நடத்தியது. எனினும் வடகொரியா இதுவரை தென்கொரியா மீது ஏவுகணைகளை பாய்ச்சவில்லை.
மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. சிரியா ஜனாதிபதியாக பஷர் அல் அசாத் கடந்த 2000 ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு சிரியாவில் வேலைவாய்ப்பு பிரச்சினை உள்ளிட்ட காரணங்களால் ஜனாதிபதி பஷர் ஆட்சிக்கு எதிராக நடந்த போராட்டங்கள் உள்நாட்டு போராக வெடித்தது. 2012ஆம் ஆண்டு முதல் போராட்டக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த கிழக்கு அலோபோ நகரை ரஷ்யா தனது விமானப்படை மூலம் மீட்டு 2016ஆம் ஆண்டில் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்திடம் மீண்டும் ஒப்படைத்தது. அதன் பிறகான காலத்தில் சிறிய அளவிலான எதிர்ப்பு ஆங்காங்கே போராட்டங்கள் என்ற அளவில் மட்டுமே இருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் உள்நாட்டு போராக இது மாறியுள்ளது. முன்னைய போராட்டங்களில் தீவிரமாக செயல்பட்ட ஹயாத் தஹ்ரீர் அல் ஹம் கிளர்ச்சி அமைப்பினர் திடீரென மீண்டும் இராணுவத்துடன் சண்டையை தொடங்கியுள்ளனர். அமெரிக்கா மற்றும் ஐநா சபையால் பயங்கரவாத அமைப்பாக வரையறுக்கப்பட்ட இதன் தலைவராக அபு முகமது அல் கோலானி உள்ளார். முன்னைய காலங்களில் அல் கொய்தாவுடன் நெருங்கிய உறவை இவ்வமைப்பு பேணி வந்துள்ளது. இந்நிலையில் தற்பொழுது வடமேற்கு சிரியாவில் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலில் டசன் கணக்கான படையினர் கொல்லப்பட்டுள்ளதாக சிரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் கிளர்ச்சியாளர்கள் அலப்போ நகரின் பெரும் பகுதியை கைப்பற்றியுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் அலப்போ நகரில் இருந்து ராணுவம் தற்காலிகமாக பின்வாங்கியுள்ளது. மேலும் அலப்போவில் மையம் கொண்டுள்ள கிளர்ச்சியாளர்கள் மீது ராணுவம் தொடர்ந்து குண்டுவீச்சு நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று போர் விமானங்கள் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் இருந்து 350 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பகுதியில் உள்ள அலப்போ நகர் வரலாற்று காலம் தொட்டே சிரியா முக்கிய நகரமாக விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. போட்ஸ்வானா சர்வதேச பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் மகளிர் இரட்டையர் பட்டத்தை வென்ற ஹசாரா விஜயரத்ன மற்றும் ஹசினி அம்பலாங்கொட ஆகிய இருவரும் சாதனை படைத்துள்ளனர். உலக பேட்மிண்டன் சம்மேளனத்தினால் நடத்தப்படுகின்ற போட்டி ஒன்றில் இலங்கை வீரர்கள் இரட்டையர் பேட்மிண்டன் பட்டத்தை வென்றது இதுவே முதல் முறையாகும். மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் உலக பேட்மிண்டன் கூட்டமைப்பு தரவரிசையில் 72வது இடத்தில் இருக்கும் தென்னாப்பிரிக்காவின் ஏமி அக்ரமன் மற்றும் டெய்ரி லோரன்ஸ் ஜோடியை 21-18 மற்றும் 22-20 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி ஹசாரா மற்றும் ஹாசினி ஜோடி இந்த வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளனர். சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இலங்கை வீராங்கனைகள் இருவர் பெற்ற அதிகூடிய வெற்றியாக இந்த வெற்றி வரலாற்றில் இடம் பிடித்தது.
சமீபத்தில் சாம்பியாவில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் மகளிர் இரட்டையர் பிரிவு போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றதன் மூலம் ஹசாரா விஜயரத்ன மற்றும் ஹாசினி அம்பலாங்கொடகே ஆகியோர் இந்த போட்டியில் பங்கு பெற்றும் வாய்ப்பை பெற்றுக் கொண்டனர். மேலும் தென்னாப்பிரிக்கா சர்வதேச பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஹசாரா ஹாசினியும் பங்கேற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.